திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று இருபத்தி ஒன்பது, அதிகாரம் கூடா நட்பு. ஒரு காட்டில் நரி ஒன்று எப்போதும் யாரையாவது ஏமாற்றி அவர்கள் ஏமாறுவதைக் கண்டு மனமகிழ்வதையே பொழுதுபோக்காக கொண்டிருந்தது. ஒரு நாள் கொக்கு ஒன்றை அந்த நரி பார்த்தது. உடனே அதனிடம் நட்பாக பேசி அதை தன் வீட்டிற்கு விருந்துண்ண அழைத்தது. கொக்கும் அந்த நரியை நண்பன் என நினைத்து அதனுடைய வீட்டிற்கு சென்றது. கொக்கு வீட்டிற்கு வந்ததும் நரி ஒரு அகலமான தட்டில் கஞ்சியை எடுத்து வந்து கொக்கிற்கு உண்ண கொடுத்தது. கொக்கு தன் அலகால் தட்டில் இருந்த கஞ்சியை உறிஞ்சி உண்ண முடியவில்லை. ஒரு வாய்க்குறுகிய ஜாடி போன்ற பாத்திரத்தில் இருந்தால் மட்டுமே கொக்கு தனது அலகை அதில் விட்டு கஞ்சியை உறிஞ்சி குடிக்க முடியும். கொக்குபடும் துன்பத்தைக் கண்டு நரி தன் மனதிற்குள் சிரித்து மகிழ்ந்தது. அவமானமடைந்த கொக்கு நரிக்கு தக்க பாடம் புகட்ட தீர்மானித்தது. சிறிது நாள் கழித்து நரியை கொக்கு விருந்துக்கு அழைத்தது. வீட்டிற்கு வந்த நரியை நன்கு உபசரித்த கொக்கு ஒரு வாய்க்குறுகிய ஜாடியில் கஞ்சியை கொண்டு வந்து நரிக்கு உண்ண கொடுத்தது. நரியால் தன் தலையை அந்த ஜாடிக்குள் நுழைந்து கஞ்சியை குடிக்க முடியவில்லை. அதை கண்ட கொக்கு, நரியாரே, இப்பொழுது எப்படி உங்களால் கஞ்சியை குடிக்க முடியவில்லையோ அதுபோலதான் தட்டில் இருந்தால் என்னால் குடிக்க முடியாது என தெரிந்தும் எனக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் மனமகிழ்ந்தீர்கள். ஆனால் நான் அப்படி இல்லை, உங்களுக்கு பாடம் புகட்டவே ஜாடியில் கஞ்சியை வைத்தேன் என்று கூறியபடியே கஞ்சியை மாற்றி ஒரு தட்டில் ஊற்றி கொடுத்தது. தன்னை ஏமாற்றிய நரிக்கு கொக்கு நல்லதே செய்தது. நரி தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்துவிட்டு கஞ்சியை குடித்தது. அன்றிலிருந்து கொக்கு நரியிடம் நட்பை விலக்கியது. புறத்தே மிகுதியாக நட்பு காட்டி அகத்தில் இகழ்கின்ற வரை தாமும் புறத்தே மகிழ்வித்து மனதிலே அவர் நட்பை ஒழிக்க வேண்டும் என்பதை மிகச் செய்து தம் எள்ளுவாரை நகச் செய்து நட்பினுள் சாப்புள்ளற்பாற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இகழ்வாருடன் நட்பு கெடும், நல்லவருடன் நட்பு பலம்.